வணக்கம் வியூவர்ஸ். நேற்றைய தினம் குரு பகவானின் வீடியோவிலே குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அல்லது இலுப்பை எண்ணெயினால் தீபமேற்றி வழிபட்டு வர அனைத்து நன்மைகளும் கிட்டும் என்பதை பார்த்தோம். இன்று நமது வாழ்விலே நிரந்தர வெற்றி பெறுவதற்கு ஒரு எளிய பரிகாரத்தினை இந்த வீடியோவிலே காணலாம். ஆம், நமது வாழ்க்கையில் அனைவருக்கும் நிரந்தரமாக வெற்றி கிட்டுவதற்கு ஒரு எளிய பரிகாரமாக சிவபெருமானுக்கு நல்லெண்ணெயினை அபிஷேகத்திற்காக வழங்குவதை கூறலாம். நல்லெண்ணெய் அபிஷேகமானது நமது தீய கர்மாக்களை நீக்கிவிடும் என்று ஜோதிடத்தில் நம்பப்படுகின்றது. மேலும் நற்பலன்களை அதிகரிக்கச் செய்யும் என்பதும் நம்பிக்கையாகும். எமது வாழ்வில் நிரந்தர வெற்றிக்காக எம்மாலான நல்லெண்ணெயினை, குறிப்பாக இயன்றவர்கள் நாலு லிட்டர் நல்லெண்ணெயினை ஆலயத்திற்கு, அதிலும் செக்கில் ஆட்டிய சுத்தமான நல்லெண்ணெயினை ஆலயத்திற்கு வழங்க வேண்டும். அந்த அபிஷேகத்தினை பார்த்து வணங்கி கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து வணங்குவதன் மூலம் வாழ்வில் நிரந்தர வெற்றி அடையலாம் என்று ஜோதிடர்கள் கூறுகின்றார்கள். அதோடு அபிஷேக ஆராதனை அலங்காரங்களை கண்டு வணங்கி மனதார பிரார்த்தனை செய்து அங்கு கூடியிருக்கும் அடியார்களுக்கு நம் கைகளால் தயிர்சாதம், புளிச்சாதம் அல்லது நெய் சாதம் இது போன்ற அன்னத்தினை அன்னதானமாக நம் கைகளாலேயே வழங்கி மனதார பிரார்த்தனை பண்ணி சிவபெருமான் சன்னிதானத்திலிருந்து வணங்கி வருவோமேயானால் எமது வாழ்வில் நிரந்தர வெற்றி கிட்டும் என்பது ஜோதிடர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அடுத்து சுக்கிர பகவானின் நீளமான ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.